வணக்கம் Mottaparatta நேயர்களே. வழக்கமாக வந்து நம்ம சுருட்டை கேள்வியாக கேட்டுட்டு இருப்பார். அவருக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாததுனால கேள்விகள் கேட்க ஆளும் இல்லை. ஸோ நம்மளால் வந்து சில வீடியோக்களும் வந்து அடுத்தடுத்து போட முடியல. என்னென்னு பார்த்துருப்பீங்க, நாட்டு நடப்பு தான், வேறு ஒன்றுமே இல்லை. நாட்டு நடப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, போக்குவரத்து துறை காவல்துறை மோதல், அதை வந்து சால்வ் பண்ண வேண்டிய மேலே பவர் இருக்கக்கூடிய அரசு அதிகார சீட்டு எதுவுமே பண்ணல. ஸோ அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம்னு வச்சுங்களேன். அதே மாதிரி சட்டம் ஒழுங்கு வந்து ரொம்ப டேமேஜாக போயிட்டுருக்கு. ஒரு நாளைக்கு குறைஞ்சது 4-5 கொலை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை சன் நியூஸ்லேயே போடுறாங்க. தமிழ்நாட்டில் வந்து ஒரு நாளைக்கு 4-5 கொலை நடக்குதுன்னு சன் நியூஸ்லேயே போடுறாங்க. அந்த நியூஸ் எல்லாம் பார்க்கும்போது என்னடா நாடுன்ற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு படத்தில் தான் பார்த்திபன் சார் சொல்லுவார், அவங்கவுங்க பாதுகாப்புக்கு அவங்கவுங்களே வந்து ஒரு கத்தியை கையிலே வச்சுக்கோங்க, அந்த மாதிரி ஆகிப்போச்சு நாட்டு சுச்சுவேஷன்னு. ஸோ அப்படி தான் இருக்கான்னு தெரியல. இதுக்கு என்ன சொல்யூஷன்னா, மேலே இருக்கிற ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் வந்து திறம்பட செயல்பட்டால் மட்டும்தான் வந்து இதுக்கு சொல்யூஷன். ஏன்னா மக்கள் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம கையில் என்ன இருக்குது, ஓட்டிங் பவர், அதை நம்ம போட்டுட்டு நம்ம ஆணுவாக பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கோம். ஸோ சட்டம் ஒழுங்கு ரொம்ப ரொம்ப ரொம்பவே ஒஸ்ட்டாக போயிட்டுருக்கு. அதிகப்படியான வெட்டு குத்து கொலைகள் அப்படின்னு தான் டெய்லி செய்தியை பார்க்குறோம். இது ரொம்ப வருத்தமான ஒரு நியூஸு. அதெல்லாம் இருக்கக்கூடாது. எந்த ஒரு வளர்ந்த நம்ம வந்து இதை வேற பெருமையாக மாறு தட்டிக்கிறோம், தமிழ்நாடு தான் வந்து இந்தியாவிலே வளர்ச்சி மாநிலம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு நியூஸ் பார்த்தேன். தஞ்சாவூர் ஹாஸ்பிட்டலில் ஜிஹெச்சில் வந்து பெட் இல்லாமல் பாயில் வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்காங்க காலைல ஒரு நியூஸு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரொம்ப பின்தங்கிய மாநிலமாக வந்து ஆனாவுனா உத்தரப்பிரதேசம்னுவோம், பீகார்னுவோம், ஒரிசான்னுவோம். அங்கே நடந்தால் மட்டும் உடனே ஃபோட்டோ எடுத்து மீம்ஸ் எடுத்துலாம் போட்டுன்னு இருப்போம். இங்கே நம்ம தமிழ்நாடு கேட்டால் உயர்ந்த மாநிலம்னுட்டு இருக்கோம். இங்கே இப்படி மாதிரி அவலமாக போயிட்டுருக்கு. அதில் இல்லாமல் வந்து மின்சாரம் மின்தடை வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. என்ன சொல்லுவாங்க, வெயில் கோடை காலமே வந்து முடிஞ்சு போச்சு, வெயில் காலமே. ஆனாலும் பார்த்தீங்கன்னா மின்தடை அதிகமாக நடந்துட்டுருக்கு. ஸோ அதை வந்து யாருமே வந்து ஒரு பொருட்டாகவே இது பண்ணிக்கிறது இல்லை. என்னமோ சொல்லுவாங்களே, அவ்வளோதான், என்னமோ கழுதைக்கு வாக்கப்பட்ட உத வாங்கி தான்ன்ற மாதிரி உத வாங்கிட்டு இருக்குமான்னு தெரியல. இல்லை யாருமே பேச மாட்டுறாங்க. பேச மாட்டாங்கன்னு யார் பார்த்தீங்கன்னா இந்த நடிகர்கள், அந்த சமூக ஆர்வலர்கள், அவர்கள் இவர்கள் சொல்லிட்டு நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களும் யாருமே பேச மாட்டுறாங்க. இதில் வாரம் வந்து சிஎம் சில நாட்கள் முன்னாடி சொன்னார், எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சி நடந்து கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி குறை சொன்னால் சவுக்கு சங்கரபுரத்துக்கு உள்ளே வச்சிடறாங்க. அதனால வேற யாரும் சொல்ல மாட்டாங்களான்னு தெரியல. ஸோ இது ஒன்று. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து பாரத பிரதமர் திரு மோடி அவர்கள் வந்து கன்னியாகுமரியில் வந்து தியானம் மேற்கொள்கிறாரு. அதுக்காக பார்த்தீங்கன்னா 4000 போலீஸார் பந்தோபஸ்துன்னு இறக்கி விட்டுருக்காங்க. அதாவது கருப்பு பலூன் பறக்க விட்டு இவங்க தான் வந்து இன்றைக்கி பாதுகாப்பு பந்தோபஸ்து welcome பண்ணுறது, வெள்ளைக்கோட்டை பிடிச்சிட்டு போயிட்டு வரவேற்கிறதுன்னு பண்ணுறாங்க. இதையும் யாரும் கேட்க மாட்டுறாங்க. வேற என்ன தானே கேட்பீங்க, எப்போ தானே கேட்பீங்கன்னா எதுவுமே தெரியாமல் போயிட்டுருக்கு.
ஸோ சொல்லப்போனால் வந்து தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி செய்தா பிஜேபி ஆட்சி செய்தான்னு தெரியல, அந்த அளவுக்கு தான் இங்கே நடந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய பேச வேண்டியது இருக்குது. அதான் கேள்வி கேட்க வேண்டிய சுருட்டை கிடையாது. நீங்கள் யாராவது வந்து கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, எந்த மாதிரி எந்த நியூஸ் உங்களுக்கு வேணும், எந்த விவாதம் வேணும்னு சொல்லிட்டு அதை நம்ம அடுத்த செக்மெண்ட்டில் வீடியோவாக போடலாம். நன்றி, வணக்கம்.